கோவையின் மிகப்பெரிய மாரத்தான் போட்டியான கோயம்புத்தூர் மாரத்தான் இன்று நடைபெற்ற நிலையில் சில இடங்களில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கோவையின் மிகப்பெரிய மாரத்தான் போட்டியான கோயம்புத்தூர் மாரத்தான் 2025 புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மற்றும் புற்றுநோயாளிகளுக்கு நிதி திரட்டும் விதமாக இன்று நடைபெற்றது. இதில் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் போட்டியை மத்திய அரசு உள்துறை அமைச்சகத்தின் கீழ் எல்லை பாதுகாப்பு படை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்து மாரத்தானில் அவரும் பங்கேற்றார். மேலும் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் ஆகியோரும் இதில் பங்கேற்றனர். கோவை வஉசி மைதானம் அருகே துவங்கிய இந்த மாரத்தான் 21 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான ரிலே ஓட்டம் என நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த மாரத்தான் போட்டி ரேஸ்கோர்ஸ், புலியகுளம், அவினாசி சாலை வழியாக நடைபெற்ற நிலையில் புலியகுளம் ரெட்ஃபீல்ட் பகுதி வழியாக சென்றது.
வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த கோயம்புத்தூர் வாக்கரூ கோயம்புத்தூர் மேரத்தான் கேன்சர் ஃபவுண்டேஷன் கோசரம் பண்ற ஈவெண்ட் வந்து இது 13வது வருஷம் நம்ம ஃபிளாக் ஆஃப் பண்ணி நடந்துட்டு இருக்கு. இப்போ 21 kilometers, 21.1 kilometer half மேரத்தான்ல சுமார் 2800 பேர், 10 கிலோமீட்டர் ஈவெண்ட்ல சுமார் ஒரு 7700 பேர், 5 கிலோமீட்டர் ஈவெண்ட்ல ஒரு 14,000 பேர், ஆக மொத்தம் அரௌண்ட் 25,000 பார்ட்டிசிபென்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லா ஈவெண்ட்டும் ஃப்ளாக் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஆல்ரெடி இந்த ஹாஃப் மேரத்தான், அதாவது 21.1 கிலோமீட்டர் வின்னர் வந்து 1 ஹவர் 10 மினிட்ஸில் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. 10 kilometers any time finish பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஹோல் ஈவெண்ட் வந்துங்க கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன் கூட அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி உண்டாக்கணும். அது போக அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் ஃபண்டிங்கோசரம் இந்த இது பண்ணுறது. இந்த ஈவெண்ட்டை இது முழுக்க முழுக்க வாலண்டியர்ஸ்னால்.